சோழர்கள். ஆம், இவர்கள் உறையூரை தலைநகராக கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். இவர்களின் துறைமுகமோ புகார். சிறப்பு பெயர்கள் கிள்ளி, வளவன், சென்னி, செம்பி. இவர்களுக்கான பூ அத்திப்பூ. இவர்களின் சின்னமோ புலிச்சின்னம். இவர்களில் சிறந்த மன்னர் கரிகால சோழன். ஆம், கல்லணையை கட்டியவரும் அவரே. இவரின் பெருமைகளை கூறும் நூல் பொருநாறாற்றுப்படை. கரிகாலனோ ஏழிசை வல்லவன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் பல போர்களில் வெற்றி கண்டுள்ளார். அதில் குறிப்பிடத்தக்க போர் வெண்ணிப்போர், வானகப் பறந்தலை போர் ஆகியவை. இவர் காடுகளை திருத்தி விளைநிலங்களாக மாற்றினார். காவிரி ஆற்றின் நடுவே அணை கட்ட திட்டமிட்ட இவர் பெரிய கற்களை கொண்டு வந்து ஆற்றின் நடுவே போட்டார். அரிப்பின் காரணமாக அனைத்தும் உள்ளே சென்றன. ஒரு வகையான களிமண்ணை பயன்படுத்தி அதனை ஒட்டினார்கள். இதுவே கல்லணையின் தொழில்நுட்பம். ஆம், தற்போது உள்ள அணைகளில் மிகவும் பழமையான அணை கல்லணையே. கரிகாலனோ தனது கடல் வணிகத்திற்கு பெரிதும் பயன்படுத்தப்பட்ட புகார் நகரை இரண்டாவது தலைநகராக்கினார். இளஞ்சேட்சென்னியோ கரிகாலனின் தந்தை ஆவார். புகார் நகரின் சிறப்புகள் பட்டினப்பாலையில் கொட்டி கிடக்கின்றன. புகார் நகரில் இந்திர விழா நடைபெற்றது. நாலங்காடி, அல்லங்காடி என்ற இருவகை அங்காடிகள் செயல்பட்டன. அது மட்டுமின்றி புகார் நகரில் சுங்க அதிகாரிகள் இருந்ததாக பட்டினப்பாலையில் குறிப்புகள் காணப்படுகிறது. சங்ககால சோழர்களில் பெருநற்கிள்ளி என்ற மன்னனோ ராஜசூய வேள்விகளை நடத்தியுள்ளார். இவர்களில் கோப்பெருஞ்சோழன் என்ற மன்னனோ தற்கொலை செய்து கொண்டார். சங்ககால இறுதி சோழ மன்னன் கோச்செங்கணான். சங்ககால பாண்டியர்களை பற்றி அடுத்த காணொலியில் காண்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. Thank you.